விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி தோபித்து அதிகாரம் ஆறு. எக்பத்தானாவுக்கு பயணம். இளைஞர் புறப்பட்டு சென்றார். வானதூதர் உடன் சென்றார். அவர்களது நாயும் வெளியேறி அவர்களை தொடர்ந்து சென்றது. பொழுது சாயும் வரை அவர்கள் இருவரும் பயணம் செய்து திக்ரீசு ஆற்றோரமாய் தங்கினார்கள். தோபியா தம் பாதங்களை கழுவ திக்ரீசு ஆற்றில் இறங்கினார். பெரும் மீன் ஒன்று திடீரென்று நீரிலிருந்து துள்ளி குதித்து அவரது காலை கவ்வ முயன்றது. எனவே அவர் கதறினார். வானதூதர் அவரிடம், பிடியும், மீனை உறுதியாக பிடியும் என்றார். இளைஞர் மீனை பற்றி இழுத்து அதை கரைக்கு கொண்டு வந்தார். வானதூதர் அவரிடம், மீனை கீறி அதன் பித்தப்பை, இதயம், ஈரல் ஆகியவற்றை எடுத்து வைத்துக் கொள்ளும். ஏனெனில் அவை மருந்தாக பயன்படும். ஆனால் குடலை எரிந்துவிடும் என்றார். அவ்வாறே இளைஞர் மீனை கீறி அதன் பித்தப்பை, இதயம், ஈரல் ஆகியவற்றை எடுத்து வைத்து கொண்டார். மீனின் ஒரு பகுதியை சுட்டுச் சாப்பிட்டார். மீதியை உப்பிட்டு வைத்து கொண்டார். மேதியாவை நெருங்கும் வரை அவர்கள் இருவரும் சேர்ந்து பயணத்தை தொடர்ந்தார்கள். பின் இளைஞர் வானதூதரிடம், சகோதரர் அசரியா, மீனின் இதயம், ஈரல், பித்தப்பை ஆகியவை எதற்கு மருந்தாக பயன்படும் என்று வினவினார். அதற்கு தூதர் அவரிடம், பேயாவது தீய ஆவியாவது பிடித்திருக்கும் ஒருவர் முன் மீனின் இதயத்தையும் ஈரலையும் புகையச் செய்தால் அவர்கள் முற்றிலும் நலம் பெறுவார்கள். இனி ஒருபோதும் அது அவர்களை அண்டாது. வெண்புள்ளிகள் உள்ள மனிதரின் கண்களில் பித்தப்பையை தடவி ஊதினால் அவர்கள் பார்வை பெறுவார்கள் என்றார். அவர்கள் மேதியா நாட்டினுள் சென்று எக்பத்தானாவை நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். ரஃபேல் இளைஞரை நோக்கி, சகோதரர் தோபியா என்று அழைத்தார். அதற்கு அவர், என்ன என்றார். அவரிடம் அவர், இன்று இரவு நாம் ரகுவேலின் வீட்டில் தங்க வேண்டும். அவர் உமக்கு உறவினர். அவருக்கு சாரா என்னும் ஒரு மகள் இருக்கிறாள். அவளை தவிர அவருக்கு வேறு குழந்தைகள் இல்லை. வேறு எவரையும் விட நீரே அவளுக்கு நெருங்கிய உறவினரானதால் அவளை மணந்து கொள்ளும் உரிமை உமக்கே உண்டு. அவளுடைய தந்தையின் உடைமைகளை அடையவும் உமக்கு உரிமை உண்டு. அவள் அறிவுள்ளவள், துணிவு மிக்கவள், மிக அழகானவள்.
அவளுடைய தந்தையும் நல்லவர் என்றார். ரஃபேல் தொடர்ந்து, சகோதரரே, அவளை மணந்து கொள்ளும் உரிமை உமக்கு உள்ளதால் நான் சொல்வதை கேளும். இன்று இரவே அவளை பற்றி ரகுவேலிடம் பேசி அவளை உமக்கு மனைவியாக கொடுக்கும்படி கேட்போம். ராகியிலிருந்து நாம் திரும்பும் பொழுது திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம். நீர் அவளை மணப்பதற்கு ரகுவேல் தடையெதுவும் சொல்ல முடியாது. மற்றொருவருக்கு அவளை நிச்சயம் செய்யவும் முடியாது என்பது எனக்கு தெரியும். அவ்வாறு செய்தால் மோசேயின் நூலில் விதித்துள்ளபடி அவர் சாவுக்கு உள்ளாவார். ஏனெனில் தம் மகளை மணப்பதற்கு மற்ற எல்லா ஆண்களையும் விட உமக்கே அதிக உரிமை உண்டு என அவருக்கும் தெரியும். இப்பொழுது சகோதரரே, நான் சொல்வதை கேளும். பெண்ணை பற்றி இன்று இரவு பேசி அவளை உமக்கு நிச்சயிப்போம். ராகியிலிருந்து நாம் திரும்பும் பொழுது அவளை நம்முடன் அழைத்து கொண்டு வீடு திரும்புவோம் என்றார். அப்பொழுது தோபியா மறுமொழியாக ரஃபேலிடம், சகோதரர் அசரியா, அவள் ஆண்கள் எழுவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டவள் என்றும் மணவரையில் அவளை அணுகிய அன்று இரவே அவர்கள் இறந்தார்கள் என்றும் ஒரு பேய் அவர்களை கொன்றது என்றும் கேள்வியுற்றிருக்கின்றேன். இப்போது எனக்கு அச்சமாக உள்ளது. ஏனெனில் அவளுக்கு பேய் ஒரு தீங்கும் இழைப்பதில்லை. ஆனால் அவளை நெருங்குகின்றவரையே கொன்றுவிடுகிறது. என் தந்தைக்கு நான் ஒரே மகன். நான் இறக்க நேர்ந்தால் என்னை பற்றிய வருத்தம் என் தாய் தந்தையின் வாழ்வை முடித்து அவர்களை கல்லறைக்கு கொண்டு போய்விடும் என அஞ்சுகிறேன். அவர்களை அடக்கம் செய்ய வேறு மகன் இல்லை என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், தம் தந்தையின் குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணை மணந்து கொள்ள உம் தந்தை உமக்கு கட்டளையிட்டதை மறந்துவிட்டீரா? ஆதலால் நான் சொல்வதை கேளும். சகோதரரே, அந்த பேயை பற்றி கவலைப்பட வேண்டாம். சாராவை மணந்து கொள்ளும். இன்று இரவே அவள் உம்முடைய மனைவி ஆவாள் என்பது உறுதி. நீர் மணவரையில் நுழைந்ததும் மீனின் ஈரலிலிருந்தும் இதயத்திலிருந்தும் ஒரு சிறு பகுதியை எடுத்து தூபத்திற்கான நெருப்பிலிடும். அதிலிருந்து கிளம்பும் புகையை பேய் மோந்தவுடன் அது ஓடிவிடும். இனி ஒருபோதும் அவளை அண்டாது. அவளுடன் நீர் கூடும் முன் முதலில் நீங்கள் இருவரும் எழுந்து நின்று மன்றாடுங்கள். விண்ணக ஆண்டவர் உங்கள் மீது இறங்கி காத்தருள வேண்டுங்கள்.
அஞ்சாதீர், உலகம் உண்டாகும் முன்பே அவள் உமக்கென்று குறிக்கப்பட்டவள். நீர் அவளை பேயினின்று விடுவிக்க அவள் உம்மோடு வருவாள். அவள் வழியாக உமக்கு குழந்தைகள் பிறக்கும். அவர்கள் உமக்கு சகோதரர்கள் போல் இருப்பார்கள் என நம்புகிறேன். எனவே கவலை வேண்டாம் என்றார். சாரா தம் தந்தை வழி உறவினர் என்று சொன்ன ரஃபேல் கூறியதை கேட்ட தோபியா அவளை மிகவும் விரும்பி தம் உள்ளத்தை பறிகொடுத்தார். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.